அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் JDO overseas சம்மந்தமான வீடியோவை நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கோட அந்த கவுன்சிலிங் முடியுது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். கடந்த 3ஆம் தேதி ஆரம்பித்த இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து இந்த நாளைக்கோட முடியுது. ஸோ நாளைக்கு வந்து லாஸ்ட் நாள்னால நாளைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து TNPSC லேருந்து கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க. அதில் நிறைய பேர் எனக்கு வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்களுடைய டவுட்லாம் கேட்டே இருந்தாங்க. அதில் சில பேர், சார் இதை நீங்கள் வந்து எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு வீடியோவாக சொல்லிடுங்க, அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளை கவுன்சிலிங்க்கு யார் போகலாம், யார் போக தேவையில்லை அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட்டாக இருக்குது, நீங்கள் வந்து அதை கிளியர் பண்ணிடுங்க அப்படின்னு நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த பதிவு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய TNPSC மூலமாக நேற்றைய கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே எவ்வளவு வேக்கண்ட் இருக்குதுன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நம்ம அதை விட்டுருவோம், நம்ம அதை பேச விரும்பலை. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த வேக்கன்சிலாம் ஃபில்லப் ஆகாமல் இருக்குன்னா PSTM vacancy fill up ஆகாமல் இருக்குது. ஸோ PSTM வேக்கன்சியில் யார் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிசி பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது, உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அப்போ எனக்கு வந்து நாங்கள் போகலாமா அப்படின்னு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 பேர் என்கிட்ட கேட்டாங்க. சார் எனக்கு போனால் கிடைக்குமா? அவங்க வந்து பிசி உமன் PSTM, so எனக்கு வந்து நான் போனால் கிடைக்குமா சார், நான் வந்து போகலாமா அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு, பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் தான் ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது. அப்போ நீங்கள் வந்து பிசி உமன் பிஎஸ்டிஎம்மாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதனால நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போய் தான் ஆகணும். ஸோ எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனாவது ரேங்க்கில் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்க மட்டும் நாளைக்கு கவுன்சிலிங்க்கு நீங்கள் தயவுசெய்து போங்க. ரொம்ப லாங்கு, நான் வந்து ரொம்ப லாங்கில் இருக்கேன் அப்படின்னு போகாமல் இருக்க வேணாம். பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்க போக முடியாது, அதெல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு. பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்க போங்க. எம்பிசி ஜென்ரலில் PSTM எல்லாம் முடிஞ்சு போச்சு. எம்பிசியில் உமன் பிஎஸ்டிஎம்மாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து போக தேவையில்லை, ஏன்னா உங்களுடைய வேக்கன்சி எல்லாமும் முடிஞ்சு போச்சு.
ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரூரல் டெவலப்மெண்ட்டில் உள்ள இந்த ரேஷியோ படி பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்க மட்டும் நீங்கள் நாளைக்கு அட்டன் பண்ணுங்கள். எம்பிசி உமன் எம்பிசியில் எம்பிசி பிஎஸ்டிஎம்மாக இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு அழைப்பாணை இருந்தால் கூட நீங்கள் போக வேணாம். ஏன்னா எல்லா வேக்கன்சியும் வந்து ஃபில்லப் ஆகிடுச்சு. அப்புறம் நம்மளுடைய எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி அப்படியே இருக்குது. எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சியும் அப்படியே 7 அப்படியே இருக்குது. ஸோ அவங்கள யாராவது நாளைக்கு கவுன்சிலிங் இருந்தால் நீங்கள் வந்து போய் அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய எஸ்சியினுடைய எஸ்சியில் உமன் பிஎஸ்டிஎம்மு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் போக தேவையில்லை. ஏன்னா நாலுமே ஃபில்லப் ஆகிடுச்சு. எஸ்டி ஜென்ரல் எஸ்டியில் பிஎஸ்டிஎம் இருந்தால் நீங்கள் போகலாம். ஸோ பிசியில் உமன் பிஎஸ்டிஎம் உள்ளவங்களும் எஸ்சி உமன் எஸ்சியில் எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்களும் எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்களும் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்களும் நீங்கள் வந்து நாளைக்கு கவுன்சிலிங் இருந்தால் போய் அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி பிசி முஸ்லீமில் பிஎஸ்டிஎம் இருந்தால் அது நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்கள். இதில் என்ன நமக்கு தெரியாது அப்படின்னா, நமக்கு என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா இதில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, யார் முன்னால் இருக்காங்க, யார் பின்னால் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நாளைக்கு பிஎஸ்டிஎம்மா அப்படிங்கும்போது நீங்கள் எம்பிசி பிஎஸ்டிஎம்மோ எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்மோ போக தேவையில்லை. பிசியில் ஒரே ஒரு வேக்கன்ட் இருக்குது, அவங்க போகலாம். அதே மாதிரி எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்களும் போகலாம். எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்களும் போகலாம். அதே மாதிரி எஸ்டியில் உள்ள பிஎஸ்டிஎம்மும் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மும் போகலாம். எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம் போக முடியாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள டீட்டெயிலு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிடபிள்யூடியில் பார்த்தீங்கன்னா எல்லா வேக்கன்சியும் ஓரளவு ஃபில்லப் ஆகிடுச்சு. ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய BC Muslim general PSTM. So BC முஸ்லீமில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் நாளைக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்க அதில் போய்க்கிறலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த பிடபிள்யூடியில் படி அவங்களுக்கு வேக்கன்ட் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இதில் எல்லா வேக்கன்சியுமே ஃபில்லப் ஆகிடுச்சு டவுன் கண்ட்ரி பிளானிங்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்மேனில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வேக்கன்சி யாருக்கு இருக்குன்னா, ஒன்று வந்து ஜென்ரலில் பிடபிள்யூடி ஓகே, அடுத்து எஸ்சிஏ விடோவில் பிஎஸ்டிஎம். அப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் இருந்தால் நாளைக்கு போக தேவையில்லை. எஸ்சிஏ விடோவில் பிஎஸ்டிஎம் இருந்தீங்கன்னா நீங்கள் போகலாம். ஸோ அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா, அடுத்து ஜேஇ சிவில் வாட்டர் போர்டில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேக்கன்சி இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வந்து இப்போ பிடபிள்யூ தான் இருக்குது.
ஸோ இந்த இதையும் யாரும் இதுக்கும் யாரும் போக முடியாது. எதுக்காக போக முடியாதுன்னா, நான் ஜேஇ சிவில் வாட்டர் போர்டில் போக முடியாது. 47 வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு. 2 வந்து பிடபிள்யூடி வேக்கன்சி. ஸோ மற்றவங்க அதில் போக முடியாது இல்லையா? அடுத்து நம்மளுடைய JDO வாட்டர் போர்டு சிவிலில் அதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வேக்கன்சி இருக்குது. அதில் எஸ்டியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் போகலாம். அதுக்கடுத்து எஸ்சி எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தால் அது போகலாம், அது பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எம்பிசியில் ஒரே ஒரு வேக்கன்ட் இருக்குது, எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி, அவங்க போகலாம். ஸோ இந்த பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்க போகலாம் எஸ்டி. அதே மாதிரி எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் எதுவுமே எல்லாம் ஃபுல்லப் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து நம்மளுடைய ஆவினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது. அது ஜென்ரல், நம்மளுடைய ஜென்ரலில் உள்ள வேக்கன்சி, அது ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி ஒரு 5 இருக்குது மேலே, அது நமக்கு கிடைக்குமா அப்படின்னா அது நமக்கு நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம்மில் அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் வேக்கன்சியை மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் மற்ற பிரிவில் உள்ள வேக்கன்சி நீங்கள் எடுக்க முடியாது. அப்படிங்கும்போது ஜென்ரலில் 5 வேக்கன்சி இருக்குது. ஆக்சுவலாக ஜென்ரல்லாம் ஃபஸ்ட்டே ஃபில்லப் ஆயிரும். அதை வந்து 5 வந்து நிப்பாட்டிருக்காங்க. 5 இருக்குது அப்படின்னா அது என்ன காரணம்னு நம்ம வந்து அங்கே ஏதாவது ஒரு காரணமாக இருக்குது, இல்லாமல் வந்து அதை ஹோல்டு பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஜென்ரல் எல்லாமே ஃபில்லப் ஆயிரும். இப்போ நாளைக்கு வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, சார் நான் வந்து எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மு, எனக்கு சீட்டு இல்லை, நான் போய் ஜென்ரல் எடுக்கலாமா 5 வேக்கன்சினா எடுக்க முடியாது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கம்யூனிவல் பிரிவில் அப்ளை பண்ணும்போது அவர் கம்யூனிவல் ரேங்கை மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லுவாங்க, ஓவரால் ரேங்கை பார்க்க தேவையில்லை. அதுவே பிஎஸ்டிஎம்மு, எக்ஸர்வீஸ் மேனு, பிடபிள்யூடி அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க கம்யூனிவல் ரேங்க் கூட பார்க்க தேவையில்லை, ஓவரால் ரேங்கையும் பார்க்க தேவையில்லை. அவங்களுடைய அப்ளை பண்ண அந்த பிஎஸ்டிஎம்மாக இருக்கட்டும், எக்ஸர்வீஸ் மேனாக இருக்கட்டும், அல்லது பிடபிள்யூடி அந்த பிரிவில் உள்ள அவங்க எத்தனை ரேங்க்கில் இருக்காங்கன்னு அதை மட்டும் பார்த்தா போதும். இப்போ நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, நாளைக்கு கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் போகணும் போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியாச்சு. ஸோ எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ளவங்க நாளைக்கு போக வேணாம். எஸ்சி பிஎஸ்டிஎம்மாக உள்ளவங்களும் நாளைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எம்பிசியில் பிஎஸ்டிஎம் உள்ளவங்களும் நாளைக்கு போக வேண்டிய தேவை கிடையாது. ஸோ நாளைக்கு யார் போகணும் அப்படின்னா பிசி முஸ்லீமில் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் அவங்க வந்து போகலாம், அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. எதில் அப்படின்னா நம்மளுடைய இந்த இப்போ நான் பார்த்தேன், நான் காமிச்சேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்மளுடைய பிசி முஸ்லீம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. எதில் அப்படின்னா JDO பிடபிள்யூடியில். ஸோ அந்த BC Muslim PSTM, BC woman PSTM, then பார்த்திங்கன்னா அடுத்து நம்மளுடைய எஸ்டியில் எஸ்சிஏவில் பிஎஸ்டிஎம் இருக்குது. அவங்க வேணால் போய் அட்டன் பண்ணலாம். மற்றவங்க இருந்தால் போக வேணாம். நீங்கள் அதாவது மற்றவங்க இருந்தால் நீங்கள் போக வேணாங்கிறது தான். நான் வேக்கன்சி பிஎஸ்டிஎம் வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஸோ இதுதான். அதனால் நீங்கள் வந்து யோசித்துக்கங்க. இல்லை நான் இப்போ பிசி முஸ்லீம்னால் ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது பிசி முஸ்லீமுக்கும். அதே மாதிரி பிசியில் உமன் பிஎஸ்டிஎம் ஒரு வேக்கன்சி இருக்குது. இப்போ பிசி உமன்லேயே 5 பேர் நாளைக்கு கவுன்சிலிங் போகிறாங்கன்னு வச்சுங்களேன். போகிறாங்கன்னா இப்போ அவங்கள யார் கிடைக்குன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா 5 பேருடைய மார்க் எவ்வளவு, 5 பேருடைய ரேங்க் எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. அதனால பிசி முஸ்லீமில் சாரி பிசியில் உமன் பிஎஸ்டிஎம்மில் யாருக்கெல்லாம் நாளைக்கு கவுன்சிலிங் இருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் கவுன்சிலிங்க்கு போயிருங்க. தென் அதே மாதிரி பிசி முஸ்லீமில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் இருந்தாலும் மறக்காமல் கவுன்சிலிங் போயிருங்க. இது வந்து ஏன் அப்படின்னா யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுன்னு நீங்கள் கவுன்சிலிங் போனால் தான் தெரியும். அதனால நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. இந்த ஜேடிஓவில் நாளைக்கு நமக்கு தெரிஞ்சிடும் கன்ஃபார்மாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் வேக்கன்சி இருக்குது. அப்புறம் நம்மளுடைய இந்த எஸ்டி எஸ்சிஏவில் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி இருக்கும். அப்புறம் நம்மளுடைய பிடபிள்யூடி வேக்கன்சி இருக்கும். ஸோ நாளைக்கு நம்ம டீட்டெயில்டாக நம்ம முடிஞ்ச உடனே செகண்ட் கவுன்சிலிங்கில் எந்த மாதிரியான எஃபெக்டை உண்டு பண்ணும், யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்லிடலாம் டீட்டெயில்டாக. ஸோ இப்போதைக்கு நாளைக்கு யார் கவுன்சிலிங் போகணும் யார் போக தேவையில்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணுறது தான் இந்த வீடியோ. இது எல்லாருக்கும் பயன்பெறும். அதனால் நீங்கள் வந்து நாளைக்கு கவுன்சிலிங் போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.